மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது ஆதித்ய குருஜியின் சுபத்துவ பாபத்துவ விதிகள் சரியானதா, நட்சத்திரத்தில் பலன்கள் இல்லையா, இதைத்தான் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த காணொலியை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து சொல்கிறேன், இந்த காணொலியை முழுமையாக பார்த்துட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மக்கள் எல்லாருக்கும் சேரணும். இதுதான் எங்களுடைய ஒரே கான்செப்ட், சரிங்களா? இந்த சுபத்துவ விதி உண்மையானதா? ரொம்ப சரியானது. எந்த சுபத்துவ விதி? முதன்மையானது எட்டு பன்னெண்டு சுபத்துவம். அவருடைய விதிகளில் முதன்மைய காலத்தால் அவருடைய பேர் நிலைச்சு நிற்குங்க. நான் ஒரு மாணவனாக சொல்கிறேன், கௌரவமாக சொல்கிறேன். அவருடைய மாணவங்கிறதுல ஏன் கௌரவமாக சொல்கிறேன், என்னுடைய தந்தையோ ஜோதிடருங்க. முப்பது ஆண்டுகளாகவே என்னுடைய அப்பா ஜோசியராக இருக்கார். நான் பிறக்க நான் பிறக்கும் போது எங்கள் அப்பா ஜோசியர் தான், சரிங்களா? பிறந்ததுலேருந்தே சனி செவ்வாய் சனி செவ்வாய் காதில் கேட்டு தான் நான் வளர்ந்தேன். என் அப்பா எங்கள் அப்பா ஆஃபீஸ்லாம் கிடையாது, வீட்டில் தான் பார்ப்பாரு. வீட்டில் நான் எந்த வீட்டில் பிறந்தனோ அதுக்குள்ளே ஜாதகம் ஜோசியம் பார்ப்பாரு. அப்போ அதுக்குள்ள சனி செவ்வாய் கேட்டு தான் காதில் வளர்ந்துருக்கேன். ஆனால் நான் அந்த ஜோதிடத்தில் அது சொல்ல போல நான் வேற மாதிரி ரூட்டுக்கு போயிட்டேன். அதில் சாரா இருக்குது, உப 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 நட்சத்திரம் இது மாதிரி போயிட்டு குழம்பிட்டேன். ஒரு மாதிரியா குழம்பி ஒரு பத்து என்னுடைய நான் பத்தாவது படிக்கிறது ஜோசியம் படிச்சுட்டு இருக்கேங்க. நான் பத்தாவது படிப்பதில் இருந்தே ஜோசியம் படிச்சுட்டு இருக்கேன். அப்புறம் அதுக்கப்புறம் நான் வெளிநாட்டு சம்மந்தம் போயிட்டேன். ஆனால் நான் சரியாக ஒரு வீடியோவை ஆறு மாதம் தான் பார்த்து இப்போ நான் ஜோசியராக உட்காந்துருக்கேன். உங்க முன்னாடி உங்களுக்கு முன்னாடி நான் ஜோசியராக உட்காந்துருக்கேன். வெறும் ஆறு மாத காலம் தாங்க என்னுடைய வீடியோ பார்த்தேன். ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் என்னுடைய வீடியோ பார்க்க ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் என்னோட ஆஃபீஸ் திறந்துட்டேன். எந்த நம்பிக்கை திறந்தேன்? பல ஜாதகங்கள் வாங்கி பார்த்தேன். பல ஜாதகங்களை வாங்கி வாங்கி பார்த்தேன். எங்களுடைய நண்பர் விளையாட இருக்கக்கூடிய அவங்களோட பிள்ளைகள் அவங்களுடைய அவங்களுடைய ஜாதகம் வாங்கி வாங்கி பார்த்து சொல்ல விதி சரியாக வருதா ஒவ்வொன்றையும் மேட்ச் பண்ணேன். டாக்டர் படிக்கிறாங்களா புள்ள கொடுங்க, வக்கீல் படிக்கிறாங்க புள்ள. அப்போ இவர் சொல்ற விதிகள் சரியாக வருதா? துல்லியமாக வருதுல்ல. இப்போ செவ்வாய் செவ்வாய் மருத்துவ கிரகம், சரிங்களா? அந்த மருத்துவ கிரகம் இப்போ செவ்வாயை குரு, சுக்கிரன், சந்த வலுச்சந்திரன் இது போன்ற கிரகங்கள் இரட்டிப்பான அதி அதீத சுபத்துவம் சொல்லி இரட்டிப்பான விஷயங்கள் தொடர்பு கொள்ளும் போது செவ்வாய் இரண்டு பத்தாம் ஆண்டு ராசி கிழக்கு சொல்லும்போது அந்த ஜாதகர் கண்டிப்பாக மருத்துவத்துறையில் இருப்பாருங்க. எழுதி வச்சுக்கோங்க. அந்த படிநிலை குறையும் போது அடுத்த நிலைக்கு வரும்போது அப்ப என்ன ஆகும்? சிம்மம் சிம்மா சுபத்துவமாய் செவ்வாய் இரண்டாம் சுபத்துவமா அப்ப காவல்துறையில இருப்பாரு. ஏன்னா அரசாங்கம் வந்துருங்க. எல்லாருமே எல்லாமே டாக்டர் படிச்சு எல்லாருமே அரசு மருத்துவர் ஆறு இல்லை இல்ல. அப்ப சிம்மம் சிம்மா சுபத்துவமா இருந்து செவ்வாய் சுபத்துவமாகவும் என்ன ஆகும்? காவல்துறையில அந்த ஜாதகர் போவார். காவல்துறை என்னவா இருக்காரு? ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ, அது அடுத்து என்னவா இருக்காரு? கான்ஸ்டபிளா, எஸ்ஐயா, டிஎஸ்பியா இருக்காரா? இதுக்கு அந்த ஜாதகர் படிநிலை. அப்ப லக்கணத்துக்கு வந்துடணும். லக்கணம் லக்கணம் எந்த நிலையில இருக்காங்க, இதை வச்சு தான் நம்ம கணிக்கணும். அந்த படிநிலை இருக்குல்லங்க ஒரு விஷயம். இப்போ நம்ம மாடிப்படியில் இருக்கோம், முதலாவது படியில இருக்கோமா கடைசி படியில இருக்கோமான்னு இருக்குல்ல. எல்லாமே மாடி தான், எல்லாமே அதே மாதிரி எல்லாமே செவ்வாய் தான். ஆனா எந்த இடத்துல இருக்கோம்னு இருக்குல்ல, மாடியில கீழே இருக்கோமா மேல இருக்கோமா, அதே போல தான் சுபத்துவ விதிகளுமே எந்த அளவுல இருக்கு இதை பார்க்கணும். அடுத்து செவ்வாய் சுபத்துவ சொல்றோம், செவ்வாய் டாக்டரா இருப்பாரு. அடுத்து அடுத்து மருத்துவ அடுத்து மருத்துவர், அடுத்து வந்து போலீஸு, அடுத்து சனியை பார்க்குறோம். சனி வந்து சுபத்துவமா இருந்து இரண்டு பத்தாம் சொல்லும் போது அவர் வழக்கறிஞர் இருப்பாருன்னு சொல்றோம். செக் பண்ணி பாருங்க, ஜாதகத்தை எடுத்து பாருங்க, இருக்கு. அதே மாதிரி சந்திரன் அதே மாதிரி பத்தாம் தொடர்பு கொண்டு சந்திரன் அதிசுபத்துவமா இருக்கும்போது மெரைன் இன்ஜினியரா இருப்பாரு. நீ சம்மந்தப்பட்ட துறைகள்ல மெரைன், ஆனா அவருக்கு எட்டு சுபத்துவமா இருந்ததா அவர் அங்கே மெரைன் இன்ஜினியரா இருப்பாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகம் ஒரு விதி இருக்குல்ல.
மேட்ச் பண்ண கூட விதியை மேட்ச் பண்ணாதானே வரும். நீங்க உங்களுக்கு மேட்ச் பண்ண விதி தெரியாம அதுக்குள்ள பலன் உப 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 நட்சத்திரங்களே பலன் இருக்கு. ஐயா நான் ஒரு பதினஞ்சு வருஷமா அதுக்குள்ள போயிட்டேன் ஐயா, இப்ப வழி மாறி போயிட்டு இப்பதான் சரியான வழிக்கு வந்திருக்கேன். எனக்கு என்னமோ எனக்கு ஆதித்ய ஆதித்ய குருஜி வந்து எனக்கு எனக்கு என்ன சொந்தக்காரரோ மற்றவங்க எனக்கு எதிரியே கிடையாது. எனக்கு அவர் சொல்ற விதி சரியா வருது, அவர் ஆசை நான் எதிர்க்கேன், அவ்வளவுதான். நான் அவருடைய மாணவன், என்னுடைய பேர் கூட அவர் தெரியாது, என்னுடைய பேர் கூட அவர் தெரியாது. ஏன் அவர் சொல்லக்கூடிய விதிகள் சரியா இருக்கு. இன்னைக்கு நான் என் குடும்பமும் சாப்பிட்றோம்னா நான் வெளிநாட்டை விட்டு வந்து இன்னைக்கு தைரியம் உட்காந்துருக்கேன்னா அது காரணம் அவர் சொல்லிக் கொடுத்த விதியின்படி நான் ஜாதகம் பார்க்குறேன். என்னைய மக்கள் தேடி வர்றாங்க, என்னைய மக்கள் தேடி. அவர் சொல்லக்கூடிய விதி சரியா இருக்கா? இருக்குல்ல, இருக்க இருக்க ஏற்றுக்க வேண்டியதானே. இதுல நமக்கு என்ன பிரச்சனை? செவ்வாய் சொல்றாரு, மருத்துவர் சொல்றாரு, காவல்துறை சொல்றாரு, வக்கீல் சொல்றாரு, டீச்சர் சொல்றாரு, பேங்க் சொல்றாரு. குரு இரண்டு பத்தாம் தொடர்பு கொள்ளும் போது அவர் அவர் வந்து என்னவா இருப்பாரு? வாத்தியார் இல்லை பேங்க்ல இருப்பாருங்கிறாரு. புதனுடைய வீடு தொடர்பு கொண்டா வாத்தியாரா இருப்பாரு, குருவுடைய வீடு வந்தா தனக்கார குரு வீடு வந்தா அவர் வங்கியில இருப்பாரு. இவ்வளவுதான் வித்தியாசம். இங்க வீடு தாங்க, வீடு கிரகம் இணைவு, இதுதாங்க பலன் இருக்கு. நீங்க நான் சொல்லக்கூடிய விதியை பாருங்க, டாக்டரோட விதியை பாருங்க, வக்கீலுக்கு பாருங்க, அது மாதிரி வங்கித்துறையை பாருங்க, ஐடியை பாருங்க, நம்ம துறைகளை எடுத்து பாருங்க. பார்த்தா தானே தெரியும் எப்படி இருக்குங்கிறது. சரி இப்போ ஐயா நான் சொல்லிட்டோம்யா, செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால் டாக்டர் ஆவார், அடுத்த படியிலேயே ஓட சொல்லிட்டோம். நீங்க சொல்லுங்களே, இந்த நட்சத்திரத்துல இருந்தால் இந்த பலன் இருக்கும், இந்த நட்சத்திரத்துல பிறந்தா இப்படி இருக்கும், இந்த நட்சத்திரத்துல பிறந்தா டாக்டர் ஆவார், இந்த நட்சத்திரத்துல வந்து ஒரு ஐபிஎஸ் ஆவார், ஐஏஎஸ் ஆவார் சொல்லுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். அது விதி சரியாக ஏற்றுக்க போறோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எங்களுக்கு நட்சத்திரம் எதிரி கிடையாது, சரிங்களா? நட்சத்திரம் எங்களுக்கு எதிரி கிடையாது, நட்சத்திரம் ஜோசியமே கிடையாது. ஆனால் நட்சத்திரம் எங்கே எடுக்க வேணும் அதான் சொல்றோம். நாங்கள் சொல்ல புரியுதா? நட்சத்திர பலன் இல்லைன்னு தான் சொல்லுவே தவிர நட்சத்திரமே இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே. ஐயா ஐயா மார்களே, நாங்கள் என்ன சொல்றோம்னா நட்சத்திரம் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. நட்சத்திரக்குள்ள பலன் இல்லை, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் இப்படி இருப்பான், எங்க இருக்கு? ஒரு அண்மையோட ஒரு சொல்லியிருந்தாரேன், கிருத்தி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே அரசியல் இருக்காங்க, யார் இருக்கா காட்டுங்க, எத்தனை ஜாதகம் அப்படி இருக்குன்னு காட்டுங்க பார்ப்போம். நாங்கள் சொல்ல விதியை பாருங்க. சிம்மம் சிவாய் சுபத்துவம் அடைந்து சிம்மம் சிவாய் சுபத்துவம் வந்து சூரியன் இரண்டு பத்தாம் நிலை தொடர்பு கொள்ளும் போது கண்டிப்பாக அந்த ஜாதகர் அரசு துறையில் இருப்பார். அரசு என்னவா இருக்காரு? அப்போ அதுக்கு அடுத்த விதி வந்துடணும். அவர் டீச்சரா இருக்காரா, காவல்துறையில இருக்காரா, வக்கீலா இருக்காரா, பேங்க்ல இருக்காரா? இதுக்கு ஒவ்வொரு ஒரு விதி இருக்குல்ல. இப்போ எல்லாத்தையும் மேட்ச் பண்ணுங்க. ஜோசியம் ஒரு காம்பினேஷன் தானே. இதை இங்க எடுக்கணும், இதை இங்க எடுக்கணும், இங்க எடுக்கணும். இப்போ ஒரு கூட்டு பொருள் வைக்கிறோம்னா பருப்பு போடணும், சீரகம் போடணும், ஆயில் போடணும், கடுகு போடணும், எல்லாம் சேர்த்தா தான் கூட்டு. அதே மாதிரி ஜோசியமும் எல்லாத்தையும் கொண்டு வந்து இணைக்கணும். இங்கே கிரகம் எங்கே இருக்கு, எங்கே பார்க்குது, யாரால பார்க்கப்படுது, எந்த கிரகம் இணைஞ்சிருக்கு, இதையெல்லாம் கொண்டு வந்து மேட்ச் பண்ணணும். இதையெல்லாம் எல்லாமே இல்லை சாரத்துக்குள்ள எல்லாமே இருக்கு. நீ சொல்லுங்க, நான் இந்த சரி சாரம் சரி சொல்றீங்கல்ல, நீங்களும் வாங்க விவாதம் பண்ணுவோம்.
நீங்கள் உங்கள் பக்கம் நியாயத்தை சொல்லுங்கள். இல்லை ஒரு லைவ் போடுவோம், லைவ் டூ கூட பண்ணுவோம், நான் லைவ் பண்ணுறேன் வாங்க. நீங்களும் அவங்க ஒரு லைவ்ல உட்காந்துருப்போம், ஒரு ஜாதகம் வரட்டும், சாரத்தின்படி பலன் சொல்லக்கூடியவங்க நீங்கள் உங்களுடைய சொல்லுங்க, பலனை சொல்லுங்கள். அடுத்து நான் பலன் சொல்கிறேன், எது சரியாக வரும் பார்ப்போம். நான் சுபத்துவ பாவத்து விதிப்படி நான் பலன் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் சாரத்தை பலன் சொல்லுங்களேன். இது சரியாக தான் ஏற்றுட்டு போகிறோமே, நமக்கு என்ன பிரச்சனை? நமக்கு தேவை உண்மையான ஜோதிடம் மக்கள்கிட்ட போய் சேரணும் தானே. அது யார் சொன்னானே? நீங்கள் சொன்னானே, நாங்கள் சொன்னானே. நமக்கு தேவை மக்களிடத்துல உண்மையான ஜோதிடம் போய் சேரணும், அவ்வளோதான். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அவ்வளோதான். ஐயா பத்து பொருத்தம் விதி இருக்கே, பத்து பொருத்தம். இந்த பத்து பொருத்தம் பத்துக்கு பத்து பொருத்தம் இருந்து ஏன் டைவர்ஸ் ஆகுது? நட்சத்திரம் தானே பொறுத்து சேர்க்குறீங்க. இந்த பத்துக்கும் பத்து பொருத்தம் இருந்து ஏன் டைவர்ஸ் ஆகுது? பத்துக்கும் பத்து பொருத்தம் இருந்தும் ஏன் டைவர்ஸ் ஆகுது? அப்ப என்ன நடக்குது இங்க? அதுதான் பார்க்கணும். கிரக இணைவுகளை பார்க்கணும், பாவகத்தை பார்க்கணும், தசாபுத்தியை பார்க்கணும். திருமணத்திற்கு வெறும் இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் இணைய எப்படி இருக்கு, எங்க இருக்கு, அப்படி நடக்குதா காட்டுங்க, ஏத்துக்கிறோம். அப்ப நீங்க பாருங்க, பலன் எங்க இருக்கு? திரும்ப திரும்ப சொல்றேன், பலன் எங்க இருக்கு? சுபத்துவம், பாவத்துவம், கிரக இணைவுகள், காரக சுபத்துவம், ஆதிபத்தியம், இதுக்குள்ள தாங்க பலன் இருக்கு. இதுக்குள்ள தாங்க ஒளிஞ்சிருக்கு பலன். இதையெல்லாம் மேட்ச் பண்ண கற்றுட்டோம்னா இப்போ அவர் இப்போ நான் பார்க்குறதுக்கும் ஆசான் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா அவருடைய அறிவு வேற, அவருடைய அனுபவம் வேற. இப்போ நாங்கள் இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம் வளர்ந்து. இப்போ நம்ம விஷயத்தை வந்து அவர் வந்து ரோடு போட்டால் நம்ம கோடாக போடணும். அவர் ரோடு போடுவாருன்னா நம்ம கோடாக போட கற்றுக்கிறோம்ல, தானே பழகிட்டு இருக்கோம். சரிங்களா? நீங்கள் பாருங்க, அவர் சொல்கிற விதி சரியா இருக்கா? சொல்ற ஒரு ஆதித்ய குருஜிங்கிறனாலே எதுக்காதீங்க, சொல்றவர் ஆதித்ய குருஜின்னு இருக்காதீங்க. நீ ஜோசிய சொல்றாரு முடியுங்க, சொல்றவர் அவரை எதிர்த்து என்ன பண்ண போகிறோம்? நீங்கள் நிறுவிங்க, ஐயா நீ சொல்றது சரியில்லைன்னு நிறுவிங்க, ஏற்றுக்கிறோம். சரிங்களா? ஜோசியம் எங்கே இருக்குன்னா சுபத்துவம், பாவத்துவம், ஆதிபத்திய காரத்துவம் இதெல்லாம் தான் ஜோசியம் இருக்கே தவிர நட்சத்திர பாதரசத்தில் பலன்கள் இல்லை. திரும்ப சொல்கிறேன், நட்சத்திர பாதரசத்துக்குள்ள பலன்கள் இல்லையா? இல்லை. அவர் சொல்லக்கூடிய விதிகள் நூற்றுக்கு நூறு வீதம் சரியா வருதியா? சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.